Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா soft cool poonam sarees. So இந்த ஹேங்கர் செட்டில் நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டு எந்த சாரீ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், ஃப்ளாரல் டிசைன் இல்லாமல் இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்னும் இருக்குது. சாரீ ஃபுல்லாக லைன்ஸ் வருது. ஸோ இது ஒரு பேட்டர்னாகவும் இருக்குது. இது பாருங்கள், லைன்ஸ் வருது. இதுவும் லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே வந்து வேறு கலரில் நம்ம பார்த்துருக்கோம் வேறு வீடியோவில். அதுலேயே வந்து க்ரீன் கலரும் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் இதில் பிங்க் நம்ம முன்னாடி லாங் பேக் அகோ பார்த்துருக்கோம். ஸோ அதனால் ப்ளூ எடுக்கிறேன் நான் இந்த வாட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்கு. ஸோ இந்த standard rate three ninety five தான். கூல் பூனம் சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுவும் ஸ்டஃப்பு சூப்பராக இருக்குங்க. ஸ்டஃப்புக்காக வேணும்னா இந்த சாரீ எடுக்கலாம். நம்ம டிசைன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கேன், ரொம்ப பிடிச்ச டிசைன் எடுக்கிறேன். ரேட்டு பார்ப்போம், நானூறுரூபாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமே சாஃப்ட் கூலம் நல் பூனம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பேட்டர்னும் நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. ஸோ இது நல்லா ட்ரெண்டியான ஒரு கலராக, நல்லா ஷைனிங்கான ஒரு கலராக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்து இந்த டிசைனும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ இப்போ ரொம்ப அழகாக தெரிஞ்ச அந்த சாரியும் எடுத்துருவோம், பார்க்கும் போதே எடுத்துருவோம். இந்த இந்த சாரீ தான் பிடிச்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் ஸ்டஃப்பும் நல்லா இருக்குன்னு அதையும் எடுத்துருவோங்க. இது ஸ்டஃப் நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம எடுத்ததுலேயே நிறையா கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதுவும் இந்த டிசைனும் நல்லா இருக்குது. இது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இதில் கலர்ஸ் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு. ப்ளூ, பிங்க் டாமினேஷன், இது வந்து ப்ரௌன் வித் ஆரஞ்ச். எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ப்ரௌன் வித் ஆரஞ்ச் பார்க்கலாம். இது ரேட் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இது மல்டி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஸ்லாண்டிங் லைன்ஸ் வர மாதிரியான ஒரு சாரீ. ஃபோர் not five. இந்த சாரியும் சூப்பராக இருக்குங்க. ஸோ பிடிச்ச சாரியெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கூல் பூனம், ரப்பர் பூனம் சொல்லுவாங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம எடுத்த டிசைன்லேயே க்ரீன் இருக்குது பாருங்கள். இந்த டிசைனும் சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஹேங்கர் செட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பெப்சி ப்ளூ சூப்பருங்க. அதுலேயே இந்த க்ரீன் இருந்துச்சு, நான் பெப்சி ப்ளூ எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்ததில் எனக்கு பிடிச்ச சாரீஸ் இந்த எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சாரீஸை வாங்க ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ நான் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த ஹேங்கர் செட்டை பார்த்து நான் எடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இந்த சாரீஸ் தாங்க. ஸ்டஃப்பு டிசைன் எல்லாமே பிடிச்சி எடுத்திருக்கேன். த்ரீ எயிட்டிக்கு இது புஷ்பா சாரீ. இது வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு சஞ்சனா சாரீ. இது வந்து சஞ்சனா சாரீ தான் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு.
அடுத்து இது பவுடர் ஃபீல் சாரீ. இது வந்து ஃபோர் not five ருபீஸ்க்கு. இது கார்டன் ஷிஃபான், இதுவும் four nought four fifteen rupees. இது புஷ்பா கலெக்ஷன்ஸ் த்ரீ எயிட்டி. இது வந்து free hit saree four hundred. So இது எல்லாமே வந்து வேறு வேறு கம்பெனி சாரீஸுங்க. பட் இந்த ஹேங்கர் செட்டில் எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுதான். வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரெகுலர் வேருக்கு இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம எந்த வெதர் கண்டிஷனுக்குமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். வெயில் காலத்துக்கும் நல்லாயிருக்கும், குளிர் காலத்துக்கும் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டஃப் கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ப்ளவுஸுங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குல்ல இந்த சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த வீடியோவில் உங்களோட ஃபேவரட் சாரீ எது அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா சாரியும் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஆரஞ்சு ப்ளவுஸு, ஆரஞ்சு முந்தான, இது ப்ரௌன் பேக்ரவுண்டில் சக்கரா ஜரி கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ டார்க் ஷேடட் பேக்ரவுண்டில் அழகான சக்கரா ஜரி கொடுத்து ரொம்ப அம்சமான ஒரு சாரீ பேட்டர்ன் பார்த்துட்ருக்கோம். அடுத்து இந்த சாரியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்லாண்டிங் லைன்ஸ் வர மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ ஸ்டஃப்காக எடுத்தேங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக டச் பண்ணி பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டஃப்பு. இது வந்து ப்ளவுஸு, ரன்னிங் முந்தானை இல்லையா?
ரன்னிங் முந்தானா? இல்ல இல்ல.
ஆ, இந்த இருக்குங்க, முந்தானை இருக்குது. சாரீ ஃபுல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, ஸ்டன்னிங்காக ட்ரெண்டியான ஒரு டிசைனாக இருக்குது. பட் வந்து ஸ்டஃப் வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சில கடைகள்லாம் நம்ம முந்நூறு நானூறு எடுக்கிற சாரீ நமக்கு லென்த் வித்து வந்து பத்தாதுங்க. பட் நாச்சியாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு லென்த் வித்து நல்லா உங்களுக்கு தாராளமாக இருக்கும். ஸோ குவாலிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அடுத்தது ராமர் பச்சை பேக்ரவுண்டில் இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள்.
ஸோ அடுத்த சாரீ, அடுத்து வந்து பெப்சி ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ இந்த சாரியும் செம்மையாக இருக்குது. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பெப்சி ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி hanger collections கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய வந்து hanger collections இருக்குது. ஸோ hanger collections வெரைட்டிஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம. அந்தளவு நிறைய ஹேங்கர் வெரைட்டிஸ் இருக்குது. ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து டிஸ்பிளே கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை செட் வைஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ரேக் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும். ஸோ எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்மளோட Assalta Vaangalam Vaanga channel, அதுக்கப்புறம் kalakal collections சேனல் ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக பாருங்கள். சா சாரீ கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் புது புது வெரைட்டிஸ் என்ன வந்திருக்கு அப்படின்ற ஒரு கிளான்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் செமையான அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.